மக்கள் மகிழ்ச்சியாக வாழணுன்னா மகிழ்ச்சியாக வாழ்வதற்கே நம்ம சட்டங்கள் போடணும். கட்டாயப்படுத்தினா தான் மகிழ்ச்சியாக வாழும். எந்த ஒரு செயலை செஞ்சாலும் செயல் இது வந்து மக்களுக்கு நல்லது அப்படின்னா அதை நீங்கள் கட்டாயப்படுத்தணும். அப்போ தான் அவங்க செய்வாங்க. அவங்களே தானாகவே எல்லாமே நடக்காது. தானாகவே வந்து ஒரு தனி மனித வாழ்க்கையிலையும் சரி, ஒட்டுமொத்த மக்களுக்கும் சரி, தானாகவே எந்த ஒரு நல்ல விஷயமும் நடக்காது. அதனால் ம நல்ல விஷயத்தை மக்கள் பின்பற்றணும் அப்படின்னா, இது நல்லது அப்படின்னா அதை கட்டாயப்படுத்துறதுக்கு ஏதாவது சட்டங்கள் போட முடியுமா அப்படின்னு தான் யோசிக்கணும். முதல்ல அதை மக்கள் ஒரு நல்ல விஷயத்த மக்கள் எல்லாருமே கடைபிடிக்கணும். எல்லாருமே இப்போ கொஞ்சம் பேர் மட்டுமே கடைபிடிச்சிட்டு அப்புறம் அவங்க போக்கில் விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து இப்போ விளையாடுறது ஒரு சந்தோஷமான விஷயம், மகிழ்ச்சியான விஷயம். கண்டிப்பாக எல்லாருமே விளையாடணுன்னா அப்போ நீங்கள் சட்டங்கள் போட்டுடணும். நீங்கள் ம இல்லை விளையாடுறது நல்ல விஷயம், அது மக்களுக்கு தெரியாதா, அவங்க விருப்பப்பட்டால் விளையாடு கண்டிப்பாக விளையாடுவாங்க அப்படின்னு விட்டால் அவங்க அதுலேயும் பாரு ப பத்து பேர் வீட்டிலே உட்காந்துருவான். நல்ல விஷயத்த வந்து கட்டாயப்படுத்தினா தான் அவங்க செய்வாங்க. சட்டங்கள் போட்டு கட்டாயப்படுத்தினா தான் மக்கள் மகிழ்ச்சியாகவே வாழ்வார்கள். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நிறைய நடைமுறைகள் இருக்குது. ஆடல், பாடல், விளையாட்டு, அப்புறம் உடற்பயிற்சி, க குளிக்கிறது, கிணத்துல நீச்சல் அடித்து குளிக்கிறது, விளையாடுறது, இந்த மாதிரி காதல் காதல் கல்யாணம் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகிழ்ச்சியாக வாழ்வதற்குன்னு சொல்லிட்டு நிறைய நடைமுறைகள் இருக்குது. இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க அப்படின்னு இருக்குது. அப்படின்னா அதை சட்டம் போட்டு கட்டாயப்படுத்தணும். நீங்கள் அவங்க அது அவங்களுக்கு தெரியாதா இதெல்லாம் அப்படின்னு விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் அதை பண்ணவே மாட்டாங்க. இப்போ அதனால் விளையாடுறது நல்லதுன்னா விளையாடுறதுக்கு சட்டம் போடணும். குறிப்பிட்ட எல்லாருமே இப்போ தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாருமே விளையாடணும், அவங்க அப்போ தான் மகிழ்ச்சியாக இருப்பாங்க அப்படின்னா சாயந்தரம் நான் அஞ்சு மணிக்கு மேலே எல்லோரும் கிரவுண்டுக்கு வந்துடணும். வீட்டு பக்கத்தில் நிறைய விளையாட்டு மைதானங்களை உருவாக்கணும். அஞ்சு மணிக்கு மேலே எல்லோரும் அங்கே கிரவுண்டுக்கு வந்துடணும். கிரவுண்டுக்கு வந்து இப்போ எதாவது மழை வருது அப்படின்னா சரி அன்றைக்கி விடுமுறை விட்டுடலாம். அந்த மாதிரி அப்படி எதுவும் இல்லை அப்படின்னா எல்லாருமே அஞ்சு மணிக்கு மேலே அல்லது நாலு மணிக்கு மேலே கிரவுண்டுக்கு வந்துடுங்க. ஒரு மணி நேரம் கண்டிப்பாக அனைவரும் விளையாண்டே ஆகணும். அப்படி யாராவது வராமல் இருந்தாங்கன்னா அதுக்கு நம்ம வந்து தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியாக வாழ்வதை கட்டாயப்படுத்தணும். அது மாதிரி காதல் காதல்ங்கிறது சந்தோஷமாக சந்தோஷமான விஷயம், ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம், வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடிய ஒரு நடைமுறை. அப்படின்னா அப்போ அவங்கவுங்க கல்யாணம் பண்ணி காதலி காதலில் அதையும் சட்டம் போட்டு நீங்கள் கட்டாயப்படுத்தினா தான் காதலையும் பண்ணுவாங்க. இல்லைன்னா அதுலேயும் சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. பத்து பேர் ஆர்வமாக இருப்பாங்க, பத்து பேருக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு விட்டுருவாங்க. அதெல்லாம் வே எனக்கு வேண்டாண்ணா அப்படின்னு விட்டுருவோம். அதனால் காதல் எது நல்ல விஷயமா இருந்தாலும் அதையும் நீங்கள் சட்டம் போட்டு கட்டாயப்படுத்தணும். அது மாதிரி காதலிக்கணும், பதினாறு வயசில் காதலிக்கணும், பதினெட்டு வயசில் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கணும். கல்யாணம் பண்ணுறதுங்கிறது வந்து பண்ணிக்கலாம், அதில் யாரும் பண்ணாமல் இருக்கணுங்கிறது நினைக்க மாட்டாங்க. ஆனால் அதுலேயும் நிறைய பேர் வந்து நான் துறவி வாழ்க்கை வாழ போகிறேன் அப்படின்னு கல்யாணம் பண்ணாமல் வாழ்ந்துட்டுருப்பாங்க.
லிவிங் டுகெதர், நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் ஆனால் லிவிங் டுகெதர் அப்படின்னும். அது மாதிரி இல்லாமல் கல்யாணங்கிறது நல்ல விஷயம்னாலும் அதையும் நீங்கள் சட்டம் போட்டு கட்டாயப்படுத்தணும். பதினெட்டு வயசில் அனைவரும் கல்யாணம் பண்ணிக்கணும். அப்புறம் ஏதோ ஒரு காரணத்தினால நீ கணவனையோ மனைவியோ இழந்துட்ட, பிரிஞ்சிட்ட அப்படின்னா மீண்டும் இன்னொரு கல்யாணத்தை அடுத்த மூணு மாதத்தில் பண்ணிக்கணும். எந்த ஒரு வயசுலையும் நீ தனியாக இருக்கக்கூடாது. இப்படி இதெல்லாம் சட்டம் போட்டால் தான். வெறுமனே விழிப்புணர்வு அறிவுரைலாம் சொன்னால் முடியாது. சிகரெட் குடிக்காதீங்க அப்படின்னா ஆமாம், அரசாங்கம் என்ன பண்ணுது, சிகரெட் குடிக்காதீங்க, அது அது வந்து உங்கள் உடம்பு கேடு, அறிவுரை சொன்னால் நடந்துருமா? சட்டம் போடணும். சிகரெட்டெல்லாம் விற்காதுன்னு சட்டம் போட்டால் முடிஞ்சு போச்சு. நீங்கள் எதுக்கு அறிவுரை கூறிட்டு இருக்கீங்க? அறிவுரை கூறினா அது ஒரு நாள் ஒரு நாளும் வேலைக்கு ஆகாது, நடைமுறைக்கு வரவே வராது. சட்டம் போட்டால் தான், சட்டத்துக்கு அவ்வளோ வலிமை இருக்குது. அதனால் சட்டம் போட்டால் தான், சட்டம் போட்டு நடைமுறைப்படுத்தினா தான் மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வார். மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சட்டம் போடணும், சட்டங்கள் இயற்ற வேண்டும். எதெல்லாம் மகிழ்ச்சியாக வா மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு என்ன நடைமுறை? அது மாதிரி ஆறு மணி நேரம் தான் வேலை பார்க்கணும். சா காலைல ஒரு மணிலேருந்து காலைல ஏழு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் தான் வேலை பார்க்கணும். அதன் பிறகு அப்படின்னு நீ சும்மா சொன்னால் மட்டும் போதும். சட்டம் போட்டு ஏற்று நடைமுறைப்படுத்தினா தான் மக்கள் அதை பின்பற்றுவார்கள். அது வந்து சட்டத்துக்கு அவ்வளோ வலிமை இருக்குது. சட்டம் அதற்காக தான் கண்டுபிடிக்கப்பட்டது. வெறும் குற்றத்தை தடுப்பதற்கு மட்டும்தான் சட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. குற்றத்தை தடுப்பதற்கும் அப்புறம் நிறைய நல்ல விஷயத்துக்கு இப்போ படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சட்டம் போடுறாங்களே, யாரும் படிக்காமல் இருக்கக்கூடாது, சின்ன பசங்க வந்து அவங்க வந்து பதினாறு வயசு கீழே உள்ளவங்கள வேலைக்கெல்லாம் வாங்கக்கூடாது, வேலையெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு சட்டம் போடுறாங்களே. அப்போ சட்டம் போட்டால் தான் அது நடைமுறை. சட்டம் போடாமல் அவங்கவுங்க வெறும் விழிப்புணர்வு மட்டும் அறிவுரை மட்டும் கூறி படிக்க வைங்க படிக்க வைங்கன்னா யாரும் வந்து பெரும்பாலானவங்க இல்லை வேண்டாம், இல்லை ஏன் புள்ள படிக்க வேண்டிய தேவையில்ல அப்படின்னு சொல்லி விட்டாலும் விட்டுருவாங்க. சட்டத்துக்கு பயந்து தான் இன்றைக்கி நிறைய பேர் வந்து படிக்க படிக்க வைக்கிறதுக்கு நிறைய பேர் சட்டத்துக்கு பயந்து, ஏன்னா படிக்காமல் இருக்கக்கூடாதுன்னு சட்டமே சொல்லுது ஏ அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பசங்களெல்லாம் வேலை வைக்க வேலைக்கு வைக்கக்கூடாது, குழந்தை தொழிலாளர் தடுப்பு முறை அது சட்டமாக இருக்குது, அதனால தான் அதை கடைபிடிக்கிறாங்க. அப்படி ஒரு சட்டமே இல்லைன்னா சின்ன பசங்களை கூட வேலைக்கு வேலைக்கு வச்சுப்பாங்க. பெற்றோர்கள் கூட தனது பிள்ளைகளை வந்து நீ படிக்க போக தேவையில்ல, போய் வேலைக்கு போ அப்படின்னு அனுப்பிச்சிருவாங்க. சட்டத்து சட்டம் தான் வந்து மக்களை வந்து சரியாக வாழ வைக்க நிர்பந்திக்கவும் கட்டாயப்படுத்தவும் முடியும். சட்டத்தால் எளிதாக அறிவுரை, நீ ஆயிரக்கணக்கான நூறு வருஷமாக நீ அறிவுரை சொல்கிறத விட ஒரு சட்டத்தை போட்டு நீ அதை கடைபிடி அப்படின்னு சொன்னால் ஈஸியாக கடைபிடிச்சிருவாங்க. அதனால் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு சட்டங்கள் போட்டு நடை கட்டாயப்படுத்தணும். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஆடல் பாடல், நீ டான்ஸ் ஆடணுன்னா கூட எல்லாருமே ஆடணும். யாராவது ஒரு எல்லாரும் ஆடினா எல்லாருக்கும் நல்லது அப்படிங்கிறது தெரியும் தானே. அப்போ கண்டிப்பாக நீ டெய்லி ஒரு பத்து நிமிஷமாவது டான்ஸ் ஆடணும்னு சட்டம் போட்டு அதை கண்காணிக்கணும், கட்டாயப்படுத்தணும்.
அதற்கு ஒரு நடைமுறையை உருவாக்கணும். கலை பூங்காக்கள், மக்கள் வசிப்பிடங்களில் ஒவ்வொரு தெருவுலேயும் கலை பூங்காக்கள் இருக்கணும். அங்கே போனால் அவர்களுடைய கலை படைப்பு திறனை வெளிப்படுத்துவதற்கு அங்கே வந்து வாய்ப்புகள் இருக்கணும். ஆடல், பாடல், ஓவியம், கவிதை, சிற்பம் இது போன்ற கலைகளை கற்றுக்கொள்வதற்கான, கலைப்படைப்பு திறனை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு அந்த கலை பூங்காவில் இருக்கணும். ஒவ்வொரு தெருவிலையும் கலை பூங்காக்கள் இருக்கணும். அப்போ அங்கே கண்டிப்பாக வந்துடணும். டெய்லி வந்து நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் எல்லோரும் கலை பூங்காவுக்கு வந்துடணும். அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் விளையாட்டு மைதானத்துக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு கட்டாயப்படுத்தினா தான், இது போன்ற சட்டங்கள் இயற்றி கட்டாயம் விதிமுறைகளை உருவாக்கி கட்டாயப்படுத்தினா மட்டும்தான் ஆடல் பாடல் அனைவரும் ஆடுவார்கள், அனைவரும் பாடுவாங்க, அனைவரும் ஓவியம் ஓவியம் வரைவாங்க, அது மாதிரி அனைவரும் விளையாடுவாங்க. அது மாதிரி அனைவரும் காதலிக்கணும்னா பதினாறு வயசில் நீ காதலிக்க ஆரம்பித்து விட வேண்டும். பதினெட்டு வயசில் அனைவருமே கல்யாணம் பண்ணிடணும். அவங்கவுங்க விருப்பத்துக்கெல்லாம் விடவே கூடாது. அப்படி சட்டம் போட்டு கட்டாயப்படுத்தினா தான் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கும் நம்ம சட்டம் போட்டு கட்டாயப்படுத்தணும். சட்டத்துக்கு தான் அவ்வளோ வலிமை. சட்டத்துக்கு தான், சட்டத்துக்கு பயந்து தான் அவங்கவுங்க மனப்போகிற போக்கில் விட்டுறக்கூடாது. சட்டத்துக்கு பயப்பட, சட்டத்துக்கு சட்டத்தை வச்சு மக்களை வந்து க மிரட்டணும். நீ மகிழ்ச்சியாக வாழ வாழ்ந்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு மிரட்டணும். அப்போ தான் வந்து மகிழ்ச்சியாக வாழ்வார்கள்.